ராசிக்காரங்களே, வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களை துன்பங்களை அனுபவிக்க கூடியவங்க நீங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாக நலமாக இருக்கணும்னு சொல்லி தெய்வங்களை வணங்கக்கூடியவங்க நீங்க. தொடங்கி இந்த கும்ப ராசிக்காரங்க எல்லோருக்குமே கொடுத்து கொடுத்து சிவந்த கைகளுக்கு சொந்தக்காரங்களா இருப்பீங்க. இவங்களுக்கு எதுவுமே எடுத்து வச்சது கிடையாது. சுயநலம் என்ன தெரியுமா? வெள்ளை மனசு சொல்லுவாங்க. இல்லை, அது உங்களுக்கு தாங்க பொருத்தமானது. ஏன் அந்த அளவுக்கு மனசு வந்து தூய்மையா வச்சிருப்பீங்க. மனசுல என்ன தோணுதோ அதை அப்படியே பட்டபடி பேசிடுவீங்க. மனசுல நியாயத்துக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டீங்க. இப்படி குண அதிசயம் கொண்ட கும்பராசிக்கு தலைமை பார்ப்பீங்கன்னா இந்த மே முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில ஒரு எட்டு மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. நீங்க கூட பல நாளா யோசிச்சிருப்பீங்க, நமக்கு மட்டும்தான் இப்படி இந்த கும்பராசியில் பிறந்த எல்லோரும் இப்படி நடக்குமா அப்படின்னு. ஆனா கும்பராசி கும்பராசி இருக்கக்கூடிய அனைத்து நட்சத்திரக்காரங்களுக்கும் வாழ்க்கையில் பெரும்பாலும் பிரச்சனை ஒரு மாதிரி தாங்க இருக்கும். இந்த எட்டு பிரச்சனை தீர்வு தாங்க காரணம். கும்பராசிகருடைய வாழ்க்கை நிறைய மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. குறிப்பாக இந்த பதிவுக்கு உங்களுக்கு உங்களுடைய பத்தின சில சூட்சுமங்கள் சொல்லக்கூடிய ரகசிய பதிவு சொல்லுங்க. ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ஒன்பதாவது நவகிரகங்களுடைய அமைப்பு பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லது கெட்டது இந்த மாதத்துல தொடக்கம் வர போகுது. ஒரு சில கிரகணங்கள் உங்களுக்கு சாதகமா இல்லை, ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல அவங்க மாற்றாக போறாங்க. இதன் காரணமா தாங்க குடும்ப ராசிக்காரங்க இப்பொழுது பிரச்சனை எல்லாம் தீரப்போகுது. அதுக்கு முன்னாடி நீங்க சாணக்கியத்தனமாக சாதனைகளை எல்லாம் புரியக்கூடியவங்களா இருந்திருப்பீங்க. சனீஸ்வர பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க இந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு. நம்ம எல்லோரையும் எதிர்பார்ப்பு எண்ணம், நம்ம ஏன் கடவுளை கிட்ட வந்து வேண்டுதலை வைக்கிறோம், கடவுளை ஏன் நம்ப வணங்குறோம் அப்படின்னு, அதா தீமைகள் எதுவும் நம்மளை நெருங்காத பாதுகாக்கறதுக்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய பிரச்சனை நம்மளை விட்டு விலகிறதுக்கும் தான் நம்ம நினைக்கக்கூடிய காரியங்களை நிறைவேற்றுவதற்காக. குறிப்பாக வீட்டில் சுபகாரியங்கள் வந்து தொடர்ந்து நடக்கின்றது மற்றும் நம்மளுடைய நோக்கம் தெய்வத்துக்கிட்ட வேண்டும். பெரும்பாலான பக்தர்கள் எல்லோரும் கடவுள் கிட்ட வேண்டுறது என்னன்னா இதுதான் இருக்கணும். தன்னுடைய நலத்துக்காக, தன்னுடைய குடும்பத்துடைய நலத்துக்காக வேண்டுவோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உயர்வாக எண்ணங்களும் சொந்தக்காரங்களாக இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க? ஊர் உலகம் நல்லா இருக்கணும், மழை மாறி பெய்யணும் வேண்டுவாங்க. ஸோ இதையெல்லாம் வந்து கும்பராசிக்காரங்க எதில் வருவாங்க அப்படின்னா கடைசியில் நான் சொன்ன விஷயத்துல தான் வருவாங்க. தனக்கு வேண்டதை மட்டும் இல்லாமல் உலகம் நல்லா இருக்கணும், உலகமே செழிப்பாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க கும்பராசிக்காரங்க. குணம் படைத்தவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அனுதினமும் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா விக்னங்க தீர்க்கக்கூடியவங்க விநாயக பெருமான் தான். வினையெல்லாம் தீரும் முழு மத கடவுள் விநாயகர் பெருமான். இவரை நீங்க வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு எந்த நாளும் சிறப்பாக அழகாக முடியும். இப்ப உங்களுக்கு பலன்களை சொல்றேன்னா கூட இதுவரைக்கும் வணங்க தாங்க. இப்ப ஓன் கணபதியே அப்படிங்கிற நாமத்தை இந்த மந்திரத்தை மட்டும் நீங்க யாராவது ஒருத்தர் தினமும் சொல்லிக்கிட்டு வர்றீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில தீமைகள் அப்படிங்கிறது ஒரு விஷயம் நெருங்கவே நெருங்காது. உங்களுக்கு எல்லாம் நன்மையாக முடியும். உங்களை நோக்கி வருதுன்னா கூட உங்களுக்கு பாதுகாப்பு உண்டு. அதோட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகும். புதிய செயல்பாடுகள் எல்லாம் இருக்கும். புதிய புதிய சுபகாரியங்கள் துவங்குங்க. எல்லாம் மந்திரங்கள் சொல்லி தொடங்குங்க. அந்த காரியம் உங்களுக்கு வெற்றிகரமாக மாறும். எல்லாம் சந்தோஷமாக தடைகள் எல்லாம் நீங்க உங்களுக்கான வெற்றி தரக்கூடியதாக இந்த விநாயக பெருமான் புரிவார். அதே மாதிரி இவர்கிட்ட நீங்க நம்பிக்கை வச்சுட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, விநாயக பெருமானோட என்னுடைய கஷ்டம் நஷ்டங்கள் எல்லாத்தையும் நீங்க போக்கிடுங்க. எனக்கு தெரியும், உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, உன்னை தவிர எனக்கு வேறு எந்த தெய்வமும் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு பிரச்சனை முடிஞ்சிருக்கு. எழுதி வச்சுக்கோங்க. எல்லோருக்கும் எத்தனை நன்மை நடந்திருக்கு தெரியுங்களா? கடினமான காரியத்தை கூட சிம்பிளா முடிச்சிருவாரு. அதை நினைச்சு பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய நாட்கள்ல எல்லாம் உங்களுக்கான உழைப்பு அப்படிங்கிறது ஏதாவது ஒரு மிராக்கள் அப்படிங்கிறத நடக்கும். கட்டாயம் போய் விநாயக பெருமானுக்கு தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுவாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா நான் நினைப்பேன், சொல்கிறேன், நிறைய பதிவுகள் சொல்லி இருப்பேன். ஆனால் ஒரு சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, என்ன விநாயக பெருமான் வழிபாடு செய்யணும் ஓம் அப்படின்னு அவங்க எல்லாம் நம்ம வழிபாடு செஞ்சா என் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வருமா, அவருக்கு கல்யாணம் ஆகலை, அவருக்கு தெரியுமா, எல்லாம் ஒரு சிலர் எல்லாம் பேசுவாங்க. இதையெல்லாம் வந்து ஒரு மாதிரி என்ன சொல்றது, கஷ்டத்தில் ஒரு நகைச்சுவையோடு சு பேசக்கூடியவங்கன்னு சொல்லக்கூடிய விஷயம் இது. தவறான நினைக்க வேணாம். நினைக்கின்றவர்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்றேன். விநாயக பெருமானை பொறுத்த வரைக்கும் முருக பெருமானுக்கு திருமணத்துக்கு உதவி செஞ்சவரே இவர் தாங்க. அதே மாதிரி தேவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா, தெய்வங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இவரை வலண்டியார போயிட்டு அந்த பிரச்சனையை இன்வால்வ் ஆகி அதை சரி செஞ்சு கொடுக்கக்கூடியவராக இருப்பாங்க. அப்படின்னா பாதுகாப்பு தரக்கூடியவராக இருப்பாங்க. எப்பொழுதும் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய, சண்டை சச்சரவு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க. திருமண வாழ்க்கை கிடைக்கணும், எல்லா விதங்களிலுமே உயர்வு கிடைக்கணும்னா விநாயக பெருமான வந்து வழிபாடு செய்தால் சகல சௌபாகியமும் கிட்டும் அப்படின்னு சொல்லலாம். அதில் சந்தோஷம் உங்களுக்கு வேணும். ஆனால் எல்லோரும் என்ன போ எப்படி இருக்கீங்க, எங்கேயாச்சும் துரோகம் தெரியாத ஒரு பெயரை இருக்கவங்க எல்லோருமே இந்த ஊர்ல இருக்கிற விநாயகராக இருந்தாலும் எல்லாம் ஒரே குண அதிசயங்கள் தான் இருந்திருக்கும். அதனால உங்க ஊர்ல இருக்கிறவங்க விநாயகரை கும்பிடும் போது பார்ப்பாங்க, ஏதாவது நினைப்பாங்கன்னு நீங்க நினைச்சாலும் உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க உங்க உறவினர்கள் ஊர்லயோ இல்லை வெளியூருக்கோ போய் கூட நீங்க உங்களுக்கான தேவைகளை சொல்லி கடவுள்கிட்ட வேண்டுதல் வைக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நீங்க இந்த விநாயகரை கும்பிட்டு முடிக்கும் போது உங்களுக்கான வாழ்க்கை எல்லா பிரச்சனையும் நீங்கிவிடும். எல்லாம் எல்லா விதமான ஒரு சிலருக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்து அதை நீங்க உணரக்கூடிய வாய்ப்புகள் கூட உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி தாங்க இப்பொழுது அடிச்சு சொல்றேன். இப்ப நீங்க இந்த வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைவாக இருக்கும். இல்லை இந்த பிள்ளை சும்மா சொல்றாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதற்கான வேண்டுதல் நீங்க செஞ்சு முடிச்சக்கப்புறம் உங்களுக்கான எல்லா விதமான பலனும் உங்களுக்கே தெரிய வரும். அப்பொழுது நீங்க நினைப்பீங்க, யாரும் ஒருவரும் எந்த ஒரு காரணத்திற்காக போய் சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. எல்லோருக்குமே நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்துல தான் உங்களுக்கு தெரியாத பட்சத்துல நீங்க இதை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சு மட்டும்தான் இதை எல்லாம் சொல்லுவோமே தவிர எந்த ஒரு காரணத்துக்காகவும் தெய்வங்களுடைய வழிபாடுங்கிறது எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடாது. உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை வச்சு உங்களுக்கு நாங்க பரிகாரத்தை வந்து மாற்றி சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ஜாதக கட்டம் அப்படிங்கிறத மாறலாம். ஆனா குடும்பத்திற்கு நாங்க பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய தெய்வங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியவங்க தாங்க, உங்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடியவங்க தாங்க. உங்களுக்கு கும்பராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிறப்பாக கடனுக்கு கஷ்டம் விசகங்கள் எல்லாம் இருக்கும். நீங்கள் வெளி வரணும், விடுதலை கிடைக்கணும், மன நிம்மதி கிடைக்கணும். இப்படிப்பட்ட அனைத்திற்குமே வழி பிறக்கும். விநாயக பெருமான வழிபாடு செய்யணும். அனுதினமும் உங்களுக்கு அவருக்கு பிடிச்ச மாதிரி அருகம்புல் மாலையிட்டு மஞ்சள் குங்குமங்கள் படைத்து எல்லாம் நல்லெண்ணெய்கள் தீபம் ஏற்றி அந்த நல்லெண்ணெயில் ஒரு வெட்டி வேரை சேர்த்துக்கோங்க. அது திரி இருந்து இல்லைன்னா அந்த திரியில் வெட்டி வேற வந்துட்டு சேர்த்து தீபம் ஏற்றி வாருங்க.
அந்த தீபம் ஏற்றுவதன் காரணமாக வெற்றி அப்படிங்கிறது வேர் வைத்து நீங்க விளக்கேற்றி வெற்றிகளை எல்லாம் உங்களுக்கு தொடரும். உங்களுக்கு அந்த வெற்றி வேர் எப்படி வளருமோ அது போன்ற உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் எல்லாம் பெருகும், சந்தோஷங்கள் பெருகும். இந்த இவருடைய மந்திர சொல் பதினோரு முறை சொல்லுங்க. இப்படி தொடர்ந்து ஏழு நாட்கள் இந்த வழிபாடு செய்து வந்தால் அதே மாதிரி தினமும் வெட்டி வேரை மாத்திரமே புதுசாக இதை பண்ணுங்க. அதே மாதிரி தினமும் அவருடைய பாதத்தில் அருகம்புள்ள ஒரு கைப்பிடி அளவு கைப்பிடி அளவு வச்சு கும்பிட்டு தினமும் மாத்திரம் அதே மாதிரி அவங்களுக்கு நெய்வேத்தியம் உங்களால் அவருக்கு பிடித்த மேதகம் வந்து படைக்க முடிஞ்சா படைங்க. அப்படி இல்லைன்னா பட்சத்தில் ஏலக்காய் கொஞ்சம் தண்ணி இதை மட்டும் வச்சு படைச்சாலே போதும். நீங்க என்ன வேண்டுறீங்களோ அது நிச்சயமா உங்களுக்கு நடக்கும், நிறைவேறியே தீரும். இது விநாயக பெருமாள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்கு. இது தாண்டி ஏதாவது மந்திரம் இருந்தா சொல்லுமா, நாங்க சொல்றோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? ஓம் ஏதாத்தி வித்யமகா வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தேன பிரச்சோதயா. இந்த மந்திரத்தை உங்களால் உச்சரிக்க முடிஞ்சால் உச்சரித்து விநாயக பெருமானுடைய காயத்ரி மந்திரம் இது சரிங்களா? கணநாயகாய கண தெய்வத்தாய கணே தக்ஷாய தீமகே குணசதீராய குணமந்திதாய குணேசீனாய தீமகே குணாதீசாய குணாதீசாய குணபவிஷ்ணாய தீமகே அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க வந்து உச்சரிக்கும் போது அவருடைய மனம் மகிழ்ந்து உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய திருப்பங்களை எல்லாம் கொண்டு வந்து உங்களுக்கான வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை நன்மைகளையும் உங்களிடத்துல கொண்டு வந்து சேர்க்க போறாருங்க. உங்களுடைய குடும்ப பிரச்சனை, உறவுகளால பிரச்சனை, எல்லா நண்பர்களால பிரச்சனை, உங்களுடைய உடல்நிலை பிரச்சனை, எல்லா மாதிரி எத்தனையோ பிரச்சனை உங்களுடைய வாழ்க்கையில இருந்துட்டு இருக்கு. அதுக்கு ஒத்து மொத்தமாக இந்த ஒரு மந்திரம் போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை பில்லி சூனியம் ஏவல்களை எல்லாம் எடுத்து உங்களுக்காக இருக்கக்கூடிய எல்லா தீய விஷயத்தையும் எடுத்து உங்களுக்கான நன்மைகளாக மாற்றி கொடுக்கக்கூடியவர் இவர் தாங்க. உங்களுடைய இந்த அப்பனை நீங்க வழிபட்டு வரும்போது உங்களுக்கான எல்லா நன்மை எப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. எப்பொழுதுமே இந்த விநாயகரை நம்பி இருக்கிற பிள்ளைங்களுக்கு என்னாலும் நன்மையே நடக்கும். உங்களுடைய வாழ்க்கைக்கான விஷயத்தை நீங்க தான் தீர்மானிக்கணும். இதில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையும் வராம நீங்க பார்த்து வழிபாடு செய்யுங்க, எல்லாம் நல்லதாக நடக்கும்.